படம் நல்லா இருக்குங்க, பரவாயில்லண்ணே. காமெடி கொஞ்சம் நல்லா இருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சந்திரன் சந்திரன் நல்லா காமெடி பண்றாரு, நல்லா இருக்கு. இல்ல இல்ல படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சாமி இல்லைன்னு சொல்றது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தூங்கிட்டோண்ணே, உண்மையிலே தூங்கிட்டோண்ணே. நான் தூங்கிட்டோம், போன உடனே தூங்கிட்டோம். அவங்க தான் பார்த்தாங்க.
நல்லா காமெடியா இருந்துச்சுண்ணா படம் பார்க்க. ஆ, நல்லா இருந்துச்சுண்ணா.
சுத்தமா நல்லாவே இல்லைண்ணா. எதுக்கு தான் நடக்குதுன்னே தெரியல. அதே மாதிரி கான்செப்ட் தான் போகுது. சுத்தமாவே நல்லா இல்லை. காமெடிலாம் அந்த அளவுக்கு இல்லவே இல்லை. லாஸ்ட் சீன்ல தான் கொஞ்சம் லைட்டா வருது. ஒரு எமோஷனா லாஸ்ட்ல தான் கொண்டு வர்றாங்களே தவிர ஃபர்ஸ்ட்லயே கொண்டு வரல. சாமி படம் மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான். ஓகே, thanks.
ம் படம் நல்லா இருக்கு, காமெடியாகவும் இருக்கு. ஓகே, நல்லா எடுத்திருக்காங்க. சந்தானோட அந்த டைமிங் காமெடி ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு. இருக்கிறவங்களுக்கு சாமி, இல்லாதவங்களுக்கு சாமி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அது அவங்க கருத்தை பொறுத்து. ம் நல்லா இருக்கு. ஃபேமிலிக்கு ஏற்ற படம் தான், குழந்தைகளும் பார்க்கலாம்.
லாஸ்ட் சீன் கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு சார், பார்க்கறதுக்கு கொஞ்சம் சென்டிமெண்டா இருக்கு சார். இல்ல ரெண்டுமே கலந்து இருக்கு மாதிரி சார், ரெண்டுமே கலந்து தான் இருக்கு. இப்படி நான் ரெண்டுமே entertainment இருக்கு, கொஞ்சம் லாஸ்ட்ல கொஞ்சம் சென்டிமெண்ட் சீன் இருக்கு சார். நல்லா இருக்கு. Okay sir.